Tea. There are some people there gathered every Koya day uh, to mark that uh, event to allow the government to go and live in their own land where they are forcefully built a, a Buddhist temple uh, in our people's private land. So that should be released for the people, or they should come for a negotiation. அப்போது நான் சொன்னேன் அப்பா இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது அவர் உயிர் பிரியமுல சொன்னார் தன்னை மய அந்த மயானத்தை தான் தகனம் செய்யணும் என்று அப்பா அங்க அந்த எங்களது மயானத்தில் எங்களை குடியிருத்த இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது குடியிருக்க அங்கே கொண்டு போய் உங்களை தகனம் செய்கிறார் என்று சொல்லி எங்களை முடியாது போச்சு எனக்கு இப்போ ஒரு தற்போது எழுபத்தி மூன்று வயசு நிலத்தை அபகரித்து வைத்திருப்பது என்பது ஒரு இன அழிப்பின் ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்த்தப்பட்டீர்கள் எனது பெயர் குமாரசாமி குணரட்னம் எனது சொந்த இடம் ஆறாம் வட்டார மயிலிட்டி தற்போது மானிப்பாயில் வசதி வருகிறேன் மற்றது என்னவென்றால் இன்று இன்று வரையும் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக இலங்கை இராணுவம் நிலைகொண்டிருக்கும் எமது காணி எமது காணியில் நான் வான் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையும் பல்வொருள் ராணுவ கடையும் வைத்திருந்தேன் தமிழ் விடுதலை புலிகளுக்கும் இயங்க இராணுவத்துக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் விடுதலை குழிகளுக்கும் இலங்கை ராணுவத்துக்கும் யுத்தம் ஏற்பட்டது அந்த யுத்தத்தின் போது நாங்கள் திடீரென்ற உடுத்த உழுப்போடு ஓடி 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 வந்தோம் ஓடி வரும்போது மேலே மேலே கிவிகள் குண்டுமழ பொழிய பிணங்கள் கீழே ரோட்டிலே விட விழுந்து கொண்டு எங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டு போய் நாங்கள் கோயில் வலியவும் அடைந்து அதன் பிறகு உறவினர் வீட்டிலும் கடந்த முப்பத்தி மூன்று வருஷங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இலங்கை ராணுவம் குடிக்கொண்டிருக்கும் காணி அவர்களுடைய அரசாங்க காணியோ அல்லது இராணுவத்துக்காக ஒதுக்கப்பட்ட காணியோ அல்லது சிங்கள மக்களுடைய காணியோ இல்லை இது எங்கட பூர்வீக நாங்கள் பிறந்த மண் எங்களது பரம்பரை பரம்பரையாக பாட்டன் பூட்டன் கோப்பாட்டன் நான் வாழ்ந்த பூமி இந்த பூமியில இப்பொழுது இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது நாங்கள் இந்த இடம் பெயர்ந்து இவ்வளவு முப்பத்தி மூன்று வருஷம் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் நான் இப்போது தற்பொழுது பான் உற்பத்தி செய்யும் ஒரு ஒரு முதலாளியாக நான் எனது காணியில் பேக் ஹவுஸ் நடத்தி கொண்டிருந்தேன் இருந்தேன் இப்போது நான் ஒரு முதலாளியா இருந்தும் ஒரு கூலி வேலை இன்னொரு இன்னும் ஒரு முதலாளியின் கீழ் வேலை கூலி வேலை செய்ய வேலை கூலி வேலை செய்கிறேன் இந்த காணியை தரும்படி கேட்டுக் கொள்கிறேன் எனது தகப்பனர் என்ன பெற்ற தகப்பனர் பிறந்த அந்த பூமியில் இப்போ தற்போது தொண்ணூற்றி எட்டு வயசில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலமானார் தன்னை மயிலட்டி மயானத்தில் தான் அடக்கம் சொல்லி என்ன சொல்லு கேட்டிருந்தார் அப்போது நான் சொன்னேன் அப்பா இராணுவம் நிலை கொண்டிருக்கிறத உயிர் பெரிய முதல் சொன்ன அந்த தான் தகனம் செய்யணும் செய்யவும் அப்பா எங்களது மயானத்தில் எங்களை குடியிருத்த ராணுவம் நிலை கொண்டு இருக்கிறது குடியிருக்கு அங்கே கொண்டு போய் உங்களை தகனம் செய்யறாது என்று சொல்லி எங்களை முடியா போச்சு எனக்கு இப்போ தற்போது எழுபத்தி மூன்று வயசு நான் பிறந்த மண்ணில் அதாவது அந்த நாளையில ஆஸ்பத்திரிகள் கிடையாது உழைவு என்ன பெற்ற தாய் வீட்டில தான் பிரசரிச்சு நான் வீட்டில்தான் தான் பிறந்தேன் அந்த மண் அந்த மண்ணிலே அந்த மண்ணில் உள்ள பூமியின் மயானத்திலே நான் இறந்தால் எனது பிள்ளைகளுக்கும் சொல்லி வைத்திருக்கிறேன் என்னை அந்த மண்ணில் தான் என்னை மயானத்தில் அந்த அங்கே உள்ள மயானத்தில் தான் என்னை அடக்கம் செய்ய வேணும் என்று ஆனால் அது முடியாத நிலைமை தற்பொழுது அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து வந்து இதை நாங்கள் இப்படி எத்தனையோ போராட்டம் செய்து ஒரு விதமான பலனும் இல்லை எனவே மதிப்புக்குரிய திசாயநாயக்க அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மக்கள் இடம்பெயர்ந்த மக்களின் உறுதியில் அனைத்தும் விடப்படும் என்று சொல்லி இன்றைக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்தது நாங்கள் அவர் இவர் அவராவது விடுவர் என்று அன்பகுமார கிருஷ்ணநாயக்கா என்ற மதிப்புக்குரிய தற்போது ஆண்டு ஒன்றத்தின் ஜனாதிபதி விடுவார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் அவருக்கு வாக்களித்தேன் நான் வாக்களித்தேன் இன்று வரையும் அது செவிதாக்கவில்லை அவர் வார வார அரசியல்வாதிகள் எல்லாம் இதை செய்தால் நாங்கள் எங்கே போவது எங்களது மண்ணில் வாழ விட வேண்டிய நான் மட்டுமல்ல எத்தனையோ குடும்பங்கள் அயல் அட்டை சொந்த பந்தங்கள் எல்லாம் விலகி விலகி தூர தூர இருக்கிறோம் ஒன்றாக வாழ வேண்டுமென்று நான் இந்த மாண்பு எனது மதிப்பிற்குரிய ஜனாதிபதியையும் இங்கு இந்த விழாவை இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்தையும் எனது புரட்டியை எடுத்தியூ சார் அவர்களுக்கும் எனது நன்றி நன்றி வணக்கம் அவ்வளவு பின்னாலும் என்னுடைய சாப்பிட்ட சார்பைக்க இடம் இல்லாமல் என்னுடைய மண்ணை விட்டால் எனக்கு போதும் அவ்வளவும் போதும் எனக்கு அவருடைய என்னுடைய

மயிலிட்டியிலே தமது தமது மண் தமது இல்லங்கள் தமது பொது இடங்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற போராட்டத்தை சில நாட்களாக இப்பிரதேச மக்கள் இந்த இடத்திலே நடாத்தி கொண்டிருக்கிறார் எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது மிகவும் ஒரு அடிப்படை தேவைகளில் ஒன்றாக அமைகிற அதே வேளையில் நம்முடைய தமிழர்களுடைய ஒரு உரிமையின் குரலாகத்தான் இது ஒழிக்கப்படுகிறது தனிய ஒரு மனித உரிமை மீறல் செயற்பாடு மட்டுமல்ல இது ஒரு இன அழிப்பின் செயற்பாடாகத்தான் துளங்குவதாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறோம் இந்த இடத்திலே மக்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் இருந்து வெளியேற்றப்பட்டு அந்த போரின் நிமித்தம் மீண்டும் அந்த போர்க்கால சூழல்கள் முடிவடைந்த பொழுது இந்த ஆலயங்களிலே வழிபாடுகளை நடாத்தி இருந்தார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அந்த ஆலயங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருந்தது ஒரு வேதனையின் ஒரு விடயமாக இருக்கிறார் இப்பொழுதும் அந்த அளிக்கப்பட்ட இடத்திலே வழிபாடுகளை மக்கள் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் மீண்டும் வாழ முடியாமல் இருக்கிறார்கள் தங்களுடைய பாடசாலையிலே கல்வி கேட்க முடியாமல் இருக்கிறது தங்களுடைய கிண அந்த நல்லதண்ட கிணறிலே தண்ணீர் அள்ள முடியாமல் சோகங்கள் இருக்கிறது எத்தனை இன்னும் எத்தனையோ வேதனைகளோடு நமது மக்கள் வாழுகிறோம் இந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு பெற்ற பின்பும் பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்பு கூட நமது தமது சொந்த இடத்திலே குடியேற இலங்கை அரசும் இராணுவமும் தடுப்பதென்பது ஒரு மனவேதனையான மட்டும் அல்ல விடயம் மட்டுமல்ல இது எங்களுடைய ஒரு இன்னமொரு இன அழைப்பின் ஒரு பங் அங்கமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக உள்ளது இங்கே நாங்கள் இதுக்கு இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள் தள்ளி தையிட்டியிலே அந்த போராட்டத்தை மக்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் செம்மணியிலே மக்கள் நூற்று கணக்காக ஆடைகளின்றி பெண்கள் குழந்தைகள் உட்பட புதைக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை நினைந்து அந்த எச்சங்களை பார்த்து வேதனையோடு அங்கு ஒரு குழுமம் ஒன்று கூடியிருக்கிறது காணாமல் ஆக்கப்பட்டோர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் கைதிகளுடைய உறவுகள் தங்கள் அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள் இவ்வாறு பல்வேறு வகையான போராட்டங்கள் நமது மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அதிலிருந்து நாங்கள் ஒரு முயற்சி பெற வேண்டும் விடுதலை பெற வேண்டும் நாங்கள் சுமாக வாழ வேண்டும் நாங்கள் இந்த மண்ணிலே தமது மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகள் தான் அங்கே வலுப்பெறுவதை நாங்கள் பார்க்கறோம் இதை அடக்குகிற ஒரு நிலை என்பது மறுக்கிற ஒரு நிலை என்பது எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வின் ஒவ்வொரு விடயத்தையும் மறுக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறோம் இவ்வாறு எங்களுடைய வடகிழக்கிலே தான் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது தெற்கிலே இவ்வாறு எத்தனை ஏக்கரை மக்களுடைய காணியை இராணுவமோ அல்லது அரசோ கையகப்படுத்தி இருக்கிறது என்றால் அது மிகுந்த இல்லை என்று நாங்கள் சொல்லிவிடலாம் ஆனால் வடக்கிலே அந்த நிகழ்த்தப்படுவது கிழக்கிலே நிகழ்த்தப்படுவது எங்களை இந்த தமிழ் மக்களை ஒரு சிறுபான்மையினராக பார்ப்பதும் நாங்கள் ஒரு தேசிய இனம் என்பதை மறுப்பதன் ஒரு அங்கமாகத்தான் நாங்களும் இதை நோக்க வேண்டி இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம் ஆகவே இன்று இந்த முன்னெடுக்கிற இந்த போராட்டத்திலே நாங்களும் இந்த மக்களோடு இணைந்திருக்கிறோம் இவர்களுடைய உரிமைக்காக நாங்களும் குரல் கொடுக்கிறோம் இவர்களுடைய இந்த தேவையிலே நாங்களும் உடனிருப்பவர்களாக இருக்கிறோம் ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது ஒரு நியாயமானது தேவையானது அவசியமானது எனவே இதை அரசாங்கம் நிச்சயமாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் இதற்கு சர்வதேச அளவில் அழுத்தங்கள் கிடைக்க வேண்டும் இந்த மக்கள் தங்களுடைய காணிகளில் தங்களுடைய சொந்த காணிகளில் மீண்டும் குடியமருகிற நாளை வெகு மிரைவிலே இந்த அரசு அல்லது இந்த இராணுவத்தினர் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களுடைய விருப்பம் அதுவே எங்களுடைய அபாவாவும் இருக்கிறது நன்றி Uh, they have uh, organized a demonstration against their land grabbing uh, since 1991 the, from the time of displacement the people were living in different places still they are living even after the cessation of war in 2009 now 16th year is over still people are living in their, not in their houses, they are living in rented houses. so the people's rights is uh, very much uh, uh, negated and they are not allowed to stay or live in their own land. so we are here to show our solidarity with our people who they are uh, raising their voice or uh, raising their voice to the uh, sri lankan government or the uh, military and the uh, international governments to pay attention uh, on the uh, request of the people who are here uh, for the last uh, uh, 35 or 40 years people are living in the rented houses so uh, we are here with the people uh, to mark and uh, give a voice uh, against this uh, violation of uh, allowing the peoples to stay or live and develop their life in their own lands and uh, the churches the schools the temples they were uh, destroyed and they are not allowed to worship in their own churches or temples so the uh, those areas are um, covered with uh, uh, military protection so the government should pay attention uh, to the request of our people to live in their own land for the last uh, 35 or 40 years you just imagine uh, to live in a rented house where they have their own land and own houses uh, in the uh, under the protection of the military so the people are staying outside of the military camp and voicing uh, against the government and the military and uh, to uh, release those uh, uh, lands so that the people can go and live in their own land we are not asking for others land we are asking for our own land today uh, we could see the people yesterday today and tomorrow uh, many people are gathered at chairman there are many skeletons are being uh, excavated in Chamonix. Uh, the baby skeleton, the ladies, the men—more than uh, hundred or two hundred or three hundred skeletons will be excavated very soon. And uh, those areas, uh, and the, the, when they find the skeletons, they couldn't find a piece of cloth, so they were tortured and they were uh, buried. So we need uh, we need to voice uh, for that uh, incident also. There are many people gathered over there, and uh, we hear uh, the important person from uh, the Human Rights Commission. They have come here so he may uh, attend uh, to our needs and voice for our people and for our needs. Uh, and uh, Many demonstrations are taking place uh, in our places. there are some people there gathered every day uh, to mark that event to allow the government to go and live in their own land where they are forcefully built a, a Buddhist temple in our people's private land. So that should be released for the people or they should come for a negotiation. And uh, our people's land here, the Maillati people, the Kekesh people, they, their lands are being uh, uh, stopped, or the, the access is uh, very much restricted. Uh, the many people are seeing their own land with uh, uh, staying outside of the uh, military camp, even after sixteen years. So this, this should be uh, allowed. People should be allowed to go and uh, live in their own land, not in others' land. We are not asking for others' land, not even the government's land. The people are asking their own land, for their own land. So let us, uh, we are also joining or showing our solidarity with the people um, so that uh, this voice uh, may be heard internationally. For this, uh, uh, the media should take this uh, uh, news uh, internationally and in uh, the national international level also. Uh, the, the people of the southern people should also realize, uh, and they also should support the people's plea and people's request. So, this is the request of our people. Uh, they are asking, please allow us to live in our own land. Thank you. மல்வம் பங்கிலிருந்து அருட் தந்தை அருட்செல்வன் பங்கு தந்தையாக பணி செய்கின்றேன் இதே நாளிலே இந்த மயிலிட்டி பகுதியிலே மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி கொண்டிருக்கின்ற இந்த சாத்வீக போராட்டத்திலே நானும் கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் காரணம் இந்த மக்கள் இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலே வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு அவர்கள் பல்வேறு இடங்களிலே சிதறொண்டு போய் வாடகை வீடுகளிலும் இரவல் வீடுகளிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் சொல்லணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள் ஆனால் அவர்களுடைய சொந்த நிலம் காணி பூமி அவருடைய வாழ்வாதாரம் அவருடைய நிலவளம் எல்லாம் இங்கே அப்படியே உதர்கள் மந்தி போய் கிடக்கின்றன ஒரு பகுதியிலே மறுபகுதிகள் மறுபகுதி ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கின்றது ராணுவமே அதிலே தோட்டங்கள் செய்து அதனுடைய பயன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அந்த நிலத்தை அந்த காணி பூமிக்கு சொந்தக்கார மக்கள் அவர்கள் அகதிகளாக இன்று வரையும் அவர்கள் அகதி அகதிகளாக வாழுகின்றார் அவர்கள் வாழுகின்ற இடம்பெயர்ந்து இருக்கின்ற இடங்களிலே அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் தொல்விமாளாகவே சொந்த சகோதரர்கள் அவர்களுடைய விடுகளிலே ஓராண்டு இரு ஆண்டு ஐந்து ஆண்டு வாழுகின்ற பொழுதே உறவு கசக்கிறது ஆனால் இவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகள் வேறு இடங்களிலே அவர்களுடைய தொழிலை பகிர்ந்து அவருடைய கடல் வளத்தை பகிர்ந்து அவருடைய நிலங்களை வீடுகளை பகிர்ந்து வாழுகின்ற பொழுது அப்படிப்பட்ட துன்பங்கள் துன்பங்கள் மனவேதனைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் புரி ஆகவேந்தவர்களேனே இந்த நிலங்களை இந்த மக்கள் மீண்டுமாக அவர்கள் நிலங்களிலே வாழ்வதற்கு உரிய வழிவகைகளை மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் அதிகாரிகளும் நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய விகோவித்த ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இந்த நிலங்கள் மீண்டும் இவர்களுக்கு மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும் பல விதமான காலகட்டங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட உங்களுக்கு பத்து வருடத்திலே இந்த நிலத்தை விடுகின்றோம் என்று சொல்லப்பட்டது இருபது வருடத்திலே விடுகிறோம் சொல்லப்பட்டது இப்பொழுது முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த நிலம் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது துரரசவசமான ஒன்றாக இருக்கிறது ஆகவே இந்த செய்தி நிச்சயமாக உடைய ஜனாதிபாரர்களுக்கு அதிகார மட்டங்களுக்கு செல்ல வேண்டும் ஏன் வெளி உலகுக்கு சர்வதேசம் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே அவர்கள் பாதுகாப்பாக கௌரவத்தோடு மகிழ்ச்சியோடு அவர்கள் சுய நிர்ணய உரிமையோடு அவர்கள் வாழ்வதற்கு இந்த அதிகாரிகள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை தான் கேட்கின்றார்கள் எனவே அவர்களுக்கு பதிலை மிக விரைவிலே இந்த அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று இந்த வலையிலே நான் விநயமாக கேட்டு நிற்கின்றேன்